ஏய் யமன்டா யமன்டா.
வணக்கம் சாமி. எவன்டா?
ஆ.
அக்கா அக்கா அங்க அக்கா.
ஏய்
அப்பா.
என்னடா அண்ணா
என்னத்துக்கு லாலிபாப்பெல்லாம் எட்டுன்னு வருவ?
இது ராய் பைப்பா சாமி அடி வாங்காயப்பா.
லாலிபாப்பாடா?
ஐயோ ஐயோ அப்பா,
என்ன எல்லாம் தூங்குறாங்களா?
யாரே தூங்குறப்பா? ஏய் பாய் மகளை எழுந்து உக்காரு. ஐயா தேவையா பையன்.
அவனை யாரு கொடுக்க தப்பா நான் கொடுக்குறேன்.
ஆ என்னது
இது இன்னும் அடி வாங்க தாங்க நான் கொடுக்குறேன். அடி வாங்க
என் சூத்துக்கு ஹெல்மெட் தாரியா? வா
பொம்பளை யாரும் பேசக்கூடாது நாடகத்தில். யாரும் இறக்க கொடுக்க மாட்டாங்க.
என்னது சில்ற?
நாம.
பூஞ்சோளா காத்தோ கூத்தடிக்குது ஊரே சூத்தடிக்குது.
ஏ புகை புகைக்கு சொல்றேன், புகைக்கு அப்படி சொல்றேன்.
என்னென்னமோ நடக்குது, ஏதேதோ நினைக்குது, வண்ண வண்ண கூட்டத்தில்.
ஏய்
ஆ என்னடி அப்பா
வந்தே இல்ல, எங்கடா போற?
ஐநூறு ரூபாய்க்கு
அதுக்கு வேற ஆள் கூட்டு வா.
வையே அப்புறம் கொடுத்துக்கலாம். ஆ போ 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 போ.
என்ன கேட்கலாம்? பயம் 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 இருக்கா?
இருக்குது இருக்குது இருக்குதுங்க. கை காட்டு.
எங்கடா போன? எங்க போன?
என் ஃப்ரெண்டுக்கு பூஞ்சோலை பூஞ்சோலை கிட்ட பூஞ்சோலை
யாரு
என் ஃப்ரெண்டு காலேஜ் காலேஜ் நானும் அவனும் ஒன்றா படிச்சோம்.
யார் யாரா?
பூஞ்சோலை நானும்
ஆமாவாயா? அடி ஒண்ணு சேர்ந்து வந்து போங்க அப்படியே ரெண்டுக்கு ரெண்டுன்னு சொல்லிட்டேனா?
பேர் பாரு பூஞ்சோல.
காலேஜ் படிக்கும்போது நான்
மாமனை பேசுன பொழந்துருவா அப்படி, பொழந்துருவா அப்படியே.
செம கட்டிடுவேன் நான் அப்படியே.
ஏய்,
நீ தான் விறகு பொழக்கிறவங்க.
செம்ம கட்டுறோம் அதோட பெரிய
என்ன சொல்ற?
பாபடி உக்காரு, ஏல உக்காரு, ஏல உக்காரு, ஏல.
ஒரு ஏதாவது ஒண்ணு சொல்ற திக்குடு பூஜாமா.
ஒரே மூச்சா உக்காரு உக்காரு எப்படி எழுதுது நான்?
அப்படி போல சேலத்தபுரி திருச்சபை திருச்சபை அடியே வந்திருக்கிறேனே.
ஆ ஆ ஆ ஆமா.
கம்பீரமாக வீரமுடன் தீரமுடன் வந்திருக்கிறேனே.
ஆ ஆ ஆமாம். ம் யார்?
நான் யார்? நான் யார்?
ம் ம் நீ யாருன்னு உனக்கு தெரியாதா?
எப்பேற்பட்டவன் கேட்டியா?
கேட்டாடா? தெரியாது.
யாருன்னு தெரியாத ஊமதுக்கு வந்தீங்க?
தூங்குறது தூங்குறது.
கேட்டடா?
ஆ சொல்லுங்க மகாராஜா, நீங்க யாரு? எந்த ஊரு?
ஊரு பேரு சொல்லட்டுமா?
ஏ என்ன பேரு? உங்க அம்மா யாரு? உங்க அப்பா யாரு? சொல்லுங்க.
சொல்றமா?
வச்சுட்டே போச்சு.
அவனுக்கு ரெண்டு குடு, அப்பதான் நல்லா சூடா சாப்பிடு.
பேசக்கூடாது.
கம்முனுக்கு நாங்க அப்படித்தான் பேசுவோங்க.
என்னதா சொல்லு. ஏன் இஞ்சி தின்னு கூஜாட்ட நின்னுக்கிற? சொல்லு மகாராஜா.
என்ன பேசுறாங்க அவங்ககிட்ட?
அவங்களும் நானும் ஏதோ பேசிக்கிறோம்.
என்ன பேசுற?
சொல்லு மகாராஜா.
உட்காந்து போ.
என் சூத்து பழுக்கணுமா?
ஆ
என் சூத்து பழுக்கணுமா அவருக்கு?
அப்படியா?
ஆ.
திரும்ப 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 திரும்ப.
யாரே சொன்னது எனக்கு சூத்து பழுக்குன்னு சொல்லி அவங்ககிட்ட சூத்து பழுக்குன்னு சொல்லியா? ஏடா என்ன இருக்குது? அதெல்லாம் தொங்கும் பெண்ணு தொங்காதுக்குமா?
அப்படி நான் யார் தெரியுமா?
ஆ
நாய் பகலிலே தெரியக்கூடிய என்னடா?
பகலில் தெரியக்கூடாது வானம்.
வானமா? வானத்திலே பிரகாசமாக தெரியுமல்லவா சூரியன்?
ஆ ஆ சூரியன் சூரியன் ஆ ஆ ஆ ஆ
அப்படிப்பட்ட பிரகாசம் உள்ள சூரிய தேவனுக்கும் என்னுடைய தாயார் யார் தெரியுமா?
ஆ
சாயாதேவி அம்மையாருக்கும்.
சாயா சிங்கா.
ஆமா, சாயாதேவி சொல்ல
ஓ சாயா தேவி. ஆ சாயா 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 தேவி அம்மையார். சாயா தேவி அம்மையார். சாயா தேவி.
சாயாதேவி அம்மையாருக்கும் மகனாக பிறந்ததாலே எனக்கு என்ன பெயர்?
என்ன பெயர்?
என்ன பெயர்?
என்ன பெயர்?
யமன்டா.
ஓ நீ எவன்டா?
ஏ யமன்டா.
தாண்டா எவன்டா நீ?
டேய் யமன்டா.
ஓ யமனா? ஓ யமன் யமன்.
யமன் சொல்ல.
ஆ யமன் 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 யமனா. கண்டாவளி பையன் யமன்டா டேய். எங்க துவசிதான் தருமதி.
ஆள் போட்டு மிதி.
ஏ வண்ணாமந்தாண்டி வண்ணான வண்ணாமந்தாண்டி ஆஹோ ஆஹா ஓஹோ ஆசை. சோத்து சண்டெடுத்த சோத்து சண்டெடுத்த வண்ணானோ வண்ணாத்தில் தொங்கி நின்றாங்கோ. ஆஹோ ஆஹோ ஆசை ஆஹோ. ஐயோ
வாடா பாக்கா. எப்ப இந்த வேலைக்கு போனுங்கிறா? எப்ப இந்த வேலைக்கு சேர்ந்துக்கிறா?
சூப்பரா இருக்குமே, வாசனை அடிக்கும். சர்பன்ஸ் போடு.
அப்படி இருந்தாலும் அப்படி இருந்தாலும் அவர் உனக்கு மகன் என்று சொன்னேனே, இருந்தாலும் நான் எங்கே ஆட்சி புரிகிறேன் சொல்லுமா?
எங்க
சொல்றவா சொல்றவா?
ஆ.
நம்ம காலேஜ்
அப்பயே சொன்னா இல்லையா?
ஐயோ எப்பா இம்மா வந்துட்டானா?
பரவாயில்ல.
பூஞ்சாலா நீ தான் காப்பாத்தணும்.
எங்க மாமியார் தான் அங்கே வாயாடுவா, அதுதான் அங்கே யமதர்மராஜன் வந்துட்டான். எங்கள் மாமியார் தான் அங்கே வாயாடுவா, அதுதான் யமதர்மராஜன் வந்துட்டான். எங்கள் மாமியாருக்கு சொர்க்கவாசல் நான் விடுவேன். அன்னைக்கு பத்தாயிரம் இல்லை ஐம்பதாயிரம் செலவானா சரி, இன்னைக்கு என்ன ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஆகும். எங்கள் மாமியாருக்கு நான் உயிரோட தான் நான் இந்த நாடகம் சொர்க்கவாசல் தான் விடுவேன். கம்முனு கட்டு தான் என்ன வேணும்? ஏன் குடி போடுறீங்க? இந்த கதையெல்லாம் கொஞ்சம் கேட்கறதுக்கு தான் பொறுமை.
யாருக்கு நாடகம் ஓடுறா?
எங்கள் மாமியார் செத்த அன்னைக்கு சொர்க்கவாசல் தான் விடுவேன். இங்கே இந்த பப்புனு தான் ஆடுவார். இங்கே வெற்றி மகன் எங்கள் எல்லாம் எனக்கு தெரிஞ்சானே எல்லாம் எங்களுக்கு தானே.
எல்லாம் உனக்கு தெரியுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதனா பிரச்சனை தான் சொல்லுங்க. என்னால அந்த பிரச்சனை வரும், ஆண்டவன் ஒருத்தன் பார்த்துக்குவான்.
அப்படி அப்படி யமன் என்று சொன்னேனே, என்ன வேலை செய்யற?
ஆ ஆ என்ன வேலை செய்ய?
எந்த இடத்துல வேலை செய்யற சொன்னாங்க?
எங்க எங்க?
சமலாபுரி வேந்தன்.
சமணாபுரி.
சமலாபுரி அதனை நீதியுடனே நேர்மையுடனும் ஆட்சி செய்து வரக்கூடிய, யமலோகத்தை ஆட்சி செய்து வரக்கூடிய நான் தான் யம தர்ம மகாராஜன் இல்லையா?
ஆ ஆ ஆ ஆஹா ஆ சரிங்க. ஆமா ஆமாங்க.
உயிர் குடிக்கிறாளே
ஐயோ எப்பா ஐயா என்ன கொண்டல அடிக்கிற?
பயம் இல்லை உனக்கு.
இருக்குது இருக்குதுங்க இருக்குது. ஐயோ ஐயோ எப்பா இருக்குதுங்க, பையன் இருக்குது.
யாரு பேச? ஏய்
அதாங்க இப்பதான் என் மாமியார் கட்டுப்பட்டு வந்தேன்.
ஆமா
எங்க வாயா ஊர் உலகத்தை அடக்கலாம், எங்க மாமியார் அடக்க முடியாது. சூரியநாராயண ஜெயிக்க இது யமதர்மராஜன் வரை எங்க மாமியார் அடக்க முடியாது.
பாப்பா
பூஞ்சாலா பூஞ்சாலா பயத்துல ஒண்ணுக்கு எதுவும் விட்டுரு போற.
எங்க மாமியார் எங்க மாமியார் செத்த அன்னைக்கு இதே நாடகம் தான் நான் விடுவேன்.
பாவாடெல்லாம் நினைச்சுப்பா அப்புறம்.
அப்படி சமலாபுரியே நாட்டை ஆண்டு வருகிறது.
ஆ ஆ ஆ என்ன வேலை சொல்லுங்க.
அந்த நாட்டிலே என்ன வேலை சொல்லுமா இல்லையா? சொல்லிட்டா சொல்றாவா?
ஆ
உரைத்தபடி பாச கையில் எடுத்து உயிர்களையும் பிடித்தேன்.
அடே எப்படி தெரியுமா?
யா நல்லா தானே பேசுறேன், என்னத்துக்கு அடி அடிக்கு திக்குடு பூச்சி மாதிரி ஆகிக்கிற படா படா நடிக்கிற.
உலகத்தை ஆளக்கூடிய ஈஸ்வரனோட தெரியாது யமதர்மராஜா.
கொஞ்ச நேரம் குஞ்சம் முடியும்.
வாய் கட்டி கை கட்டி.
ஆ
அப்படி ஈசர் மும்மூர்த்தி தேவர்களே ஒருவரால அழிக்கக்கூடிய கடவுள் யாரா?
ஆ ஆ ஆஹா ஆ சிவன்.
சிவபெருமான். அப்பேற்பட்ட சிவபெருமானின் கட்டளையின்படி நான் என்ன செய்கிறேன்?
ஆ என்ன?
இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளையும் மடிக்கிறது நான் தான், சாவடிக்கிறது நான் தான்.
ஆ ஆஹா. ஓ, நீ தான் மயிர் பிடிக்கிறவனா? உயிர் உயிர் பிடிக்கிற
பேச அடிக்கலாமா வேணாவா?
உயிர் உயிர்.
ஆ அடிக்கூடாதுன்றீங்க. இப்படி பேச அடிக்கலாமா வேணாயா?
வேணாம் சாமி, அடிக்கவே வேணாம்.
நீ அடி யாரா அவங்க வேணான்றாங்க.
அவன் ஒருத்தி தான்.
ஆ
நீ அடிக்க சொல்லி, நீ அடிக்குமா நான் அடிக்கிறான் எப்படியா பையன்.
இப்ப என்ன பண்ண? அடிக்குமா வேணாவா?
ஏய் அடிக்க சொல்லியா தாய் மகளே, என்ன அடிக்க சொல்லியா பின்ன அடிக்குமா நான் அடிக்கிறான்னு தெரியல.
அடிக்கா வேணாவா? அடிக்கா வேணாவா? அடிக்கா.
என்னடா இங்க எப்படி அடிக்கிறான் தாய் மகனே? அப்பா இவன்கிட்ட எதுக்குன்னு ஏதாவது சொல்றதுன்னு தெரியல.
வேணாம் நாடி அடிச்சு விடுண்டா.
அப்படி ஈஸ்வரர் உரைத்தபடி இந்த பாசக்கயிறு
யாச்சும் போட ஐயோ சொல்லக்கூடாது.
ஆஹா.
ஐயோ வந்ததான் பாவம் போய் சேர்ந்துடும்
அப்படியே போட்டா உயிர் போயிடும்
ஓஹோ.
யமதர்மன்.
இல்லையா?
ஆ
இந்த பாசக்கயிறு போட்டதை உண்டானால் உயிர் போய்விடும்.
ஆ உயிர் போய்விடும். இழுத்து இழுத்து வந்துடுவீங்க.
அப்படி இந்த பாசக்கயிறுனாலே கணக்கு பார்ப்பேன்.
ஆ ஆ ஆ ஆ
என்னோட சித்திரபத்தனை வைத்து கணக்கு பார்ப்பேன். கணக்கு இன்னையோட முடிஞ்சுன்னா அப்படியே பாசக்கயிறு வீசுவேன், அப்படியே உயிர் போயிடும்.
ஆ ஆஹா. ஓ, உயிர் பிடிச்சிட்டு வந்துடுவீங்க.
நான் நான் நேரில் போய் உயிர் பிடிக்கிறேன்னா எப்படி உயிர் பிடிக்கிறேன்?
ஆ எப்படியா?
வண்டியில் போய் நிற்பாங்க.
ஆ
வண்டியில் எவ்வளோ ஸ்பீடு போகிறாங்க இப்பெல்லாம்.
இப்பெல்லாம் நூறில் போகிறாங்க, கடைசியில் பார்த்தா நூற்றி எட்டில் போயிடுறாங்க ஜிஹெச்.
ஆ திருப்பி எப்படி வராங்க? அதுதான்.
ஆ
ஆனால் ஆக்சிடென்ட் ஆகுறது வண்டியில்.
ஆ யார் மேலே அது ஆக்சிடென்ட் தான் ஆகுது,
ஆனால் யார் மேலே பழி? ஆக்சிடென்ட் ஆகுது. ஆனால் யார் மேலே பழி ஆகுது?
வண்டி மேலே தான்.
எம்மா பிடிச்சின்னு போயிட்டான்னு சொல்கிறாங்க.
இல்லை சாமியா, உன் மேலெல்லாம் எதுவும் சொல்கிறதில்ல.
ஆ ஆ அவன் செஞ்ச தப்பு செத்துட்டான் அப்படியே சொல்கிறாங்களா?
அவன் ஆக்சிடென்ட் ஆகி சேர்த்துட்டான், மருந்து மருந்து குடிச்சு சேர்த்துட்டான் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆ எவன் பிடிச்சின்னு போயிட்டான் அப்படின்லாம் சொல்கிறதில்ல.
ஏங்க மந்திரி,
அடிக்காசாமி அடிக்காசாமி அடிக்காசாமி.
மந்திரி, ஒரு வேளை நான் செத்துருந்தா கூட மருந்து குடிச்சு அப்படிதான் சொல்லிருக்குவாங்க.
ஆ
ஆமா.
மருந்து குடிச்சா செத்து போயிட்டான்னு.
அதான் அதான் சொல்கிறேன், யாரும் சொல்கிறதில்ல.
இந்த யம முடிச்சுன்னு போனான்னு யாருக்கும் தெரியாது.
யாரும் அவன் பேசுறேன்னு வர சொல்ற வெளியா?
அவன் யமதர்மராஜா தெரியாது.
போ.
எழுந்து வாடா, உள்ள உக்காந்து பேசினா கொஞ்சம் புத்தி ஆட்டம்.
இங்க பாரு,
அவர் பப்புன்னு தப்பா பேசுறாங்க.
மேல எனக்கு எப்பவுமே ஒரு பாக்கியம் தான்.
கேட்டுக்கிட்டா உண்டா கூட எனக்கு வேணாம், நீ வச்சுன்னுக்கோ.
யா
டேய்
நான் ஒரு கப்பு டீ வந்தாங்க.
நான் எப்படிடா தின்றது இதுக்கு? பிய்யாட்ட கருமாதிரம். ஐயோ
மாதிரி அரசு அடிச்சு போடுவாரு மகாராஜா.
தின்றா தின்றா தின்றப்ப.
ஏண்டா ஏ மகாராஜா மேலே இல்லைங்க தம்பி வாங்கிட்டு
ஆமாங்க, ஏன்னா அவங்க அக்கா புருஷன் நான் தான்.
ஆமா
ஏழு விட்டுறீங்க.
அநியாயமா பத்து ரூபாய் டீ போச்சுடா.
வடப்பாசியா
ஒரு டீ போச்சுங்க.
பூஞ்சாலைக்கு டீ கொடுத்துட்டு வரேன்.
பத்து ரூபாய் டீ அநியாயம் போச்சு.
பத்து ரூபா வேணா போச்சா?
வயிறு புள்ள குடி.
இப்ப அவன் பண்ணு சரியா போச்சா? இப்ப அவன் பண்ணு சரியா போச்சா? கிளாஸ் அங்கே போட்டு அதை இங்க இடம் கொடுக்கணுமா? உனக்கு அவனுக்கு எனக்கு கணக்கு. ஏன் பப்பு போயிட்டு வச்சுக்கிறியா? இந்த வயசுல கூட கேட்குது உனக்கு? ஏடா அப்படி பரபர உழைத்தபடி பாசக்கர் எடுத்து அனைவரையும் உயிர்களை மடிப்பேன்.
ஆஹா ஆ
என்னை பார்த்தது உண்டானால் யார் யார் பிடிக்கணும்? எப்படி சொல்றவா சொல்றவா?
ஆ
என்னடா இது?
டீங்க ஒன்று தாங்க குடிச்சு, இப்போ தான் கொடுத்தாங்க.
எத்தனை டீ குடிக்குவேன்? இப்போ குடிப்போ, குடி.
ஆ இல்லை பரவாயில்ல, நான் உங்ககிட்டே போய் குடிச்சிக்கிறேன்.
நீ குடிக்கிற இப்ப போய் குடி.
ஆஹா இரு, பூஞ்சாலி கொடுத்துட்டு வந்துடுறேன்.
பூஜா கொடுத்தா உனக்கு தான் அடி விழுகும்.
பூஞ்சாலா முகத்தை மூடாது, எப்படி வெக்கப்படாத. குடி பாரு, சூடாக்குது. குடிக்க மாட்டியா? சரி நான் குடிச்சிட்டு தரேன்.
முதல்ல இந்த யாரும் கூட அங்கே தான் நாடகமே கண்டு. நீ எவ்வளோ பெரிய நாடகம் என்ன கூட்டம்
அப்படி
ஆ
அங்கே தானே போவோம்.
டேய், திசைகளோ
ஆ
கம்முன்னு வாயை வச்சு
எட்டு இல்லையா?
ஆமா ஆ
நல்லா நீயா
எட்டிலும்
ஆ
போகணும் நீங்களே கம்முன்னு மேடத்தை
எட்டு திசையிலும் இருக்கக்கூடிய தேவர்கள் எல்லாம்
ஆ
பார்த்துறீங்களா? கம்பெனி கூத்து கூத்துக்கு போட
தேவர்களிலே முதன்மை தேவன் நான் தான் இல்லையா?
ஆஹா ஆமா.
அப்படி எம்மன் வருகின்றார் என்று தெரிந்து உண்டானால் அப்பா எம்மன் வருகிறான், நம்முடைய உயிரை பிடித்து விடுவான் அப்படி என்று அஞ்சு நடுங்கி யாவற்ற பேர்களும் என்னை பணிந்து போற்ற வேண்டும் இல்லையா?
ஆ ஆ ஆமா. ம் அஞ்சு நடுங்கி ஆஹா ஆ ஆஹா ஆமாங்க.
அது மட்டுமா, வேற எப்படி
ஆ வேற
கல்யாணம் ஆச்சு இல்லைன்னு கேட்குமா?
ஆ மகாராஜா நான் மறந்துட்டேன். ஏ நான் உன் கூட கரல எனக்கு இல்லை தெரியாதா? அதனால இருக்கிறவங்களுக்கு சொல்லு.
கல்யாணம் ஒரே தபால் கல்யாணம் ஆச்சு.
எனக்கு மட்டும் என்ன பத்து பதினஞ்சு டைம் ஆச்சு. ஒரு டைம் தான் அது கல்யாணம் ஆகும்.
ஏய், அலைமகள் மலைமகள் கலைமகள் என்று சொல்லக்கூடிய முப்பேரு தேவிக்கு வினை இல்லை இல்லையா?
ஆ ஓஹோ ஆமா.
கருப்பிலே சிறந்தவள் பார், கருப்பில் சிறந்தவள் என்னுடைய மனை.
ஆ ஆ கற்பிலே சிறந்தவள் பூஞ்சோலை. பூஞ்சோலை கற்பிலே சிறந்தவள்.
கருப்பில் சிறந்தவள்.
ஆமா.
கல்யாணம் பண்ணி அவங்க வீட்டுக்காரன் என்ன பண்ணாலும் தெரியல.
ஆ
அவளும் அவங்க வீட்டுக்காரனை விட்டு உங்க கூட பேசுறான்னா அவன் கருப்பில் சிறந்தவளா?
நாங்கள் ஃப்ரெண்டுங்க இப்படி தான்.
ரெண்டா ரெண்டு ஃப்ரெண்டு எல்லாம் எல்லாமே பண்றீங்க.
ஆ கல்யாணம் ஆயிடுச்சா சாமி உங்களுக்கு?
இன்னும் இல்லை,
ஆ இன்னும் இல்லையா? ஏன்?
வேஷம் போடாதுக்கு முன்ன ஆகல.
ஓ இப்போ ஆயிடுச்சு.
ஆமா, அப்படி கருப்பிலே சிறந்தவள்.
ஓ ஆ என்னது?
என்னுடைய மனைவி பேர் என்ன? சுவாலை.
ஓஹோ ஆ ஆ ஆஹா ஏன் சுபால என்ன சூப்பரவளா?
ஏய், அவளை பார்த்து கம்பெனி அடங்கிக்குது தெரியுமா? ஐயா, அது நான் தான் சொல்லணும், நீ ஏன் சொல்ற?
சிரிச்சாலும் அடிக்கிறான், அழுந்தாலும் அடிக்கிறான் தேவடியா பையன். நான் டீ குடிச்சிட்டு தான் போவேன். நீ ஒரு வாய் குடிச்சிக்கோ, நான் ஒரு வாய் குடிக்கிறேன்.
நீங்க அவங்க கரெக்டாக அவர் பேச்சு கொடுத்தா அவர் பேச்சு தவற பேச அடி
ஆ சொல்லு மகாராஜா.
ஆமாடி, என்னுடைய மனைவி பேர் சுவாலை இல்லையா?
ஆ ஆஹா ஆமா.
ஏழு மனைவிமார்கள் இருந்தார்கள்.
ஆ ஆ
ஏழு பேரையும் என் தம்பி அக்னி அடிச்சுன்னு போயிட்டான். ஆறு பேரும்.
அடாடா உங்க தம்பியா?
ஆமா, தம்பி அடிச்சுன்னு போயிட்டான்.
ஆ
நான் என்ன பண்றது?
ஆஹா நீ என்ன போய் பண்ண முடியும்?
ஏழாவது ஒண்ணு இருக்குது சுவாலை, பத்திரமா வச்சுருக்கிறான்.
ஆ ஆ ஓஹோ
அதே மாதிரி பத்திரமா நீ போய் கூட்டின்னு வர.
ஆ ஆ
மகனை ஏதனை எக்கச்சக்க ஆசி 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 ஆசி.
கூட்டின்னு வரேன் கூட்டின்னு வரேன். ஆ கூட்டின்னு வரேங்க. கூட்டின்னு வரேன் கூட்டின்னு வரேன்.
கூட்டுவா போ.
ஆ ஆ.